நாங்கள் கிளிநொச்சி பாரதி வித்தியாலய பழைய மாணவர்கள் எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இரண்டாவது தடவையாகவும் 2024ஆம் ஆண்டு இன்று போதைப்பொருளற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவோம் எனும் தொனிப்பொருளின் கீழ் அனைத்து பாடசாலையில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களின் சார்பாக நாங்கள் இன்று அனைத்து மாணவர்களின் பங்கு பெற்றுதலோடு மாபெரும் விழிப்புணர்வு பேரணி ஒன்றை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். எங்களின் பிரதான நோக்கமாக இந்த சமூகத்தில் வாழக்கூடிய நாங்கள், எங்களை சூழ வாழ உள்ள அனைவரும், அனைத்து முக்கியமாக இளைஞர் யுவதிகள் ஒரு போதையற்ற அதை போதைப்பொருள் பாவனைக்கு உட்படுத்தப்படாத போதையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சமூகமாக உருவாக்குவது எங்கள் பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த விழிப்புணர்வின் ஊடாக எங்கள் அந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற இந்த பாடசாலை சமூகத்தில் சூழ வாழுகின்ற அனைவரும் இந்த விழிப்புணர்வை அடைந்து எதிர்காலத்தில் சிறந்த நற்பிரஜைகளாகவும் இந்த சமூகத்துக்கு ஏற்ற பிரஜைகளாகவும் வாழ வேண்டும் என்பது எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தின் விருப்பமாய் இருக்கிறது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கிளிநொச்சி பாரதி மகா வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர்கள். எமது தேசத்திலே போதைப் பொருளுடைய வீதம் அதிகரித்து வருகிறபடியினால் இளைஞர் சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மூத்த மாணவர்களாகிய எங்களிடம் இருக்கிறது. பாடசாலையில் இருந்தே ஒரு மாணவர்கள் வெளியே சமூகத்துக்கு செல்லும் போது சரியான ஒரு நல்ல மாணவர்களாய், சமூகத்துக்கு ஏற்ற மாணவர்களாய் செல்ல வேண்டும். சமூகம் ஒரு மாற்றமடைந்து காணப்பட வேண்டும். அதற்கான விழிப்புணர்வுகளை நாங்கள் எமது கிராமத்திலும் எமது பாடசாலையில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களும் நாங்கள் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம். எங்களுக்கு பின்பாக வருகின்ற இளைஞ சமுதாயத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். எல்லாருக்கும் தெரிந்த வகையிலே நாடு ஒரு போக்கிலே செல்கின்றது. ஆனால் எங்களால் முடிந்த ஒரு முயற்சி, எங்களோட பழைய மாணவர்களால் முடிந்த ஒரு முயற்சி, நாங்கள் இன்றைக்கு ஒன்றாக சங்கமித்திருந்தாலும் கூட எங்களுடைய நோக்கம் போதையற்ற சமுதாயத்தை நாளைய நாட்கள் உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதற்காகவே நாங்கள் இன்றைக்கு விழிப்புணர்வு பேரணி ஒன்று செய்திருக்கிறோம். இதனூடாக விளையாட்டை நாங்கள் பலப்படுத்தியிருக்கிறோம். நாளைய நாட்கள் எமது கிராமம், எமது சமூகம், எமது வளர்கின்ற எமது பிள்ளைகள் ஒரு சமுதாயத்தில் திடமுள்ள பிள்ளைகளாகவும் போதையிலே சம்பந்தப்படுகிறவர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டும். நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவோம் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
போதைப் பொருட்களை ஒழிப்போம். மனித மாண்பை காப்போம். வேண்டாம், வேண்டாம். அழிக்காதே, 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 அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். போதைப் பொருட்களை வேண்டாம், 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 வேண்டாம்.
போராடுவோம், போராடுவோம். போதை ஒழிக்கும் வரை போராடுவோம். நீங்க கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே தான் இருக்கணும்.